பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்காக போன வருஷம் வாங்கினோம் இல்லைங்களா மஞ்சள், அதை அப்படியே நட்டு வச்சேன் எங்கள் செடியில். இப்போ பாருங்கள், அது வளர்ந்துருக்கு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பொங்கல் பானையில் கட்ட போகிறோம். அதை பிடுங்கி எடுத்துக்கிறேன். எல்லாம் நோண்டி வச்சிருக்கு செடியில். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வந்திருக்குது மஞ்சள். எல்லாம் நோண்டுறதுல கழண்டிடுச்சு பாருங்களேன், செம்மையாக வந்திருக்குல்ல. அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்லா இதெல்லாம் கழுவிட்டு பானையில் சுற்ற போகிறோம். சுற்றிடலாம் பொங்கல் பானையில். வாங்க, இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் அன்னைக்கு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு பொங்கல் இதுதான் நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் வைக்கிறது இந்த பாத்திரத்தில் தான். இதுக்காக அப்படியே வந்து பொங்கல் வச்ச உடனே எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து மேலே கவுத்து வச்சுருவோம். இப்போ எடுத்திருக்கேன் பொங்கலுக்காக. இதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். சுற்றி ரவுண்டாக 5 வச்சுக்கலாம். பாருங்க, சுற்றி வந்து 5 பொட்டு வச்சிட்டோம். இந்த அழாக்கில் வந்து 2 அழாக்கு அரிசி, முக்கால் அழாக்கு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். சுத்தமாக வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே தண்ணி வந்து 6 அழாக்கு எடுத்துக்கலாம். இதுலேயே 6 அழாக்கு எடுத்துட்டேன். மஞ்சள் பாருங்கள், செடியிலேருந்து எடுத்த மஞ்சள். இதில் பூ கொஞ்சம் சுற்றிடுவோம். அப்படியே இதில் கட்டிடலாம். நம்ம தோட்டத்தில் விளைச்சி கட்டணுன்னா கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இதை நான் இங்கே கட்டுறேன். நம்ம தோட்டத்தில், எங்கள் தோட்டத்துலேருந்தே விளைஞ்ச மஞ்சள் இல்லையா, அதனால் அப்படியே டைட்டாக கட்டிடலாம். வாங்க, அடுப்பு ஆன் பண்ணிடலாம். பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடுது. பொங்கல் பாருங்க, நல்லா பொங்கிடுச்சு.
வாங்க பொங்கலில் நம்ம வாசனைக்காக போடுற பொருள் பார்க்கலாம் என்னென்னு பாருங்கள். 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் ஒரு துண்டு, குங்குமப்பூ எடுத்துக்கலாம், கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதை அறுபடுறதுக்காக சர்க்கரை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டு இதை அப்படியே பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த பவுட்ரெல்லாம் நல்லா வந்து பவுட்ரு அரைச்சி எடுத்துட்டேன். அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். 3 அழாக்கு போட்டிருக்கிறோம். 2 அழாக்கு வந்து அரிசி, 3/4 அழாக்கு வந்து பருப்பு எடுத்துருக்குறோம். இப்போ வந்து 2 அழாக்கு தண்ணி வச்சு 2 அழாக்கு சர்க்கரை வெல்லம் எடுத்துக்க போகிறோம். வெல்லம் நல்லா ரெண்டு அழாக்கு போட்டுக்கலாம். கலந்து வச்சுருக்கேன் 2 அழாக்கு. பாருங்கள், வெல்லம்லாம் வந்து நல்லா கொதிக்க வச்சு ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெடி ஆகிடுது சூப்பராக பொங்கல் சாப்பிட்டா நல்லா நைஸாக. இப்போ முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிக்கலாம் நெய் போட்டு. அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு 100 கிராம் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா இருக்கணும் டேஸ்ட்டு, அப்போ தான் டேஸ்ட் வரும். நல்லா நெய் காயட்டும். நல்லா நெய் காஞ்சிடுது. இப்போ முந்திரி போட்டுக்கலாம். அதில் முந்திரி கொஞ்சம் வறுந்த உடனே திராட்சை போட்டுப்போம். இப்போ திராட்சை போட்டுக்கலாம். திராட்சையும் 100 கிராம் கரெக்டாக.
அப்படியே பொங்கலில் போட்டுடுவோம். வாங்க, ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அங்கே பொங்கலுக்கு சூப்பராக சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டுது. வாங்க, பொங்கலுக்கு சூப்பராக சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. பொங்கல் வச்சாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பாருங்கள் எப்படி இருக்குது பொங்கல்.